கருவேல மரங்களை அகற்றும் முறை அது எப்படின்னா, இந்த மாதிரி கருவ மரங்கள் இருக்கிறத நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஆரம்பத்திலேயே அதை பிடுங்கி எரிஞ்சிடணும். என்ன பண்ணணும், இந்த மாதிரி கையை வச்சு இப்படி பிடுங்கணும். இதுதான் கருவேல மரம். இந்த கருவேல மரங்களை நீங்கள் பிடுங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தண்ணி தட்டுப்பாடு வராது, நிலத்தடி நீர் அதிகமாக சுரக்கும். ஒவ்வொருவரும் ஒரு நாளைக்கு இதே மாதிரி பாருங்கள், நல்லா தெரியுதா? ஒரு 5 கண்டு வீதம் பிடுங்கினால் பார்த்தீங்களா, அவங்க வீட்டை சுற்றி உள்ள கருவ மரத்தை பிடுங்கினாவே போதுமானது. இப்போ ஒரு நாளைக்கு நான் எத்தனை கண்டு பிடுங்கியிருக்கேன்? 1, 2, 3, 4, 5, 6. இப்படி 6 மரங்களும் பிடுங்கப்பட்டது. மறுபடியும் கருவேல மரங்கள் இங்கு முளைத்து கொண்டிருக்கிறது. அப்போ பிடுங்க பிடுங்க கருவேல மரங்கள் முளைக்கும். அப்போ பிடுங்கணும், இதை பிடுங்கணும், இதே இந்த பாருங்கள் தூரோடு பிடுங்கணும். இந்த பாருங்க, தெரியுதா கருவ மரம்? சின்ன கண்டு, பெரிய கண்டை ஃபஸ்ட்டு பிடுங்குவோம். இந்த பற்றிலா இந்த பிடுங்கியாச்சா? இப்போ பாருங்கள், சின்ன கருவ மரம். இதுதான் குட்டி கரும்பு மரம். இதையும் பிடுங்கணும், பிடுங்கணும். பிடுங்கி பிடுங்கி மொத்தமாக சேர்த்து தீயை வைத்து கொளுத்த வேண்டும். அதை பாருங்கள், ஆரம்பத்திலே பிடுங்கிட்டோம்னா நமது நிலங்களில் கருவை மரம் வராது. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, பாருங்க எவ்வளவு கருவு மரம் பிடிங்கிருக்குன்னு இன்னைக்கு. இது மாதிரி ஒவ்வொரு மனிதரும் கருவேல மரங்களை பிடுங்கி குப்பை போடும் இடத்தில் போட்டு காய வைத்து தீ வைத்து கொளுத்த வேண்டும். இந்த பாருங்க, இந்த பாருங்க, இது மழை காலங்களில் முளைக்கும். மழை காலங்கள் முளைக்கையில் அந்த ஈரப்பதமோடு இருக்கும்போது இப்படி பிடுங்கி ஏறணும்.
இப்படி தான் பிடுங்கணும். இந்த வேற பற்றில பிடுங்கி மொத்தமாக கிடக்க பற்றில. இந்த பாருங்க, இந்த ஒரு கருவ மரம் இருக்கா? இந்த ஒரு கருவ மரம் இருக்கா? இந்த ஒரு கருவ மரம் பாருங்க. மொத்தம் எத்தனை கருவ மரம் பிடுங்கிருக்குன்னு. இது எல்லாம் ஒரு தோப்பே உருவாக்கும். இந்த பாருங்க, லேசாக கீழே கிளச்சிக்கிட்டு பாருங்க எவ்வளோ கருவேல மரங்கள் தெரியுதா? கருவேல மரங்கள் இது எல்லாத்தையும் பிடுங்கி அப்படி எடுத்து கொண்டு போய் இப்படி வெயிலில் காய வச்சிடணும். இப்படி வெயிலில் காய வச்சிட்டீங்கன்னா இந்த கருவேல மரங்கள் எல்லாம் காய்ந்து போகிவிடும். இப்படி காய்ந்து போகும்போது ஒரு உதவியை கூப்பிட்டு அந்த வர்றாரு பாருங்க, அவர் தான் இந்த கருவேல மரங்களை ஃபுல்லாக பிடுங்கினவர். அப்போ இன்றைக்கி ஒரு நாளைக்கு இத்தனை கண்டு பிடுங்கினாருன்னா மாதம் மாதம் ஒரு நாளைக்கு இத்தனை கண்டுனா ஒரு மாதத்துக்கு எத்தனை கண்டாச்சு? ஒரு 50 கண்டை காலி பண்ணலாம். இப்படி ஒரு 50 கண்டை நீங்கள் காலி பண்ணீங்கன்னா உங்கள் தோப்புகளில் கருவு மரம் முளைக்காது. உண்மைதானே? கருவு மரத்தை பிடுங்கிட்டு நம்ம ஏதாவது ஒரு கண்டு வைக்கணும். அப்படி இதே மாதிரி ஒரு கூடு அடிக்கணும். இந்த மாதிரி ஒரு கூடு அடித்து இந்த பாருங்கள், இது ஒரு நெல்லிக்காய் செடி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கூடு அடித்து ஒரு நெல்லிக்காய் செடி வச்சிட்டோம்னா கருவு மரத்தை பிடுங்கிட்டு இந்த மாதிரி ஒரு கூடு அடித்து இந்த மாதிரி ஒரு நெல்லிக்காய் செடி வச்சிட்டோம்னா அது வந்து ஒரு காலத்தில் நமக்கு பயன் தரும். கருவு மேலே நமக்கு என்ன பயன் தரும்? ஒரு பயனும் தராது. நன்றி. இத்துடன் வாழ்த்துக்கள்.